MohammedZubair என்று சொல்லக்கூடிய AltNewsனுடைய துணை நிறுவனர், பொறுப்பாளர், அவர் மேல வந்து வழக்கு போட்டிருக்கிறாங்க. முஸ்லீம்கள் உயிரினும் மேலாக மதிக்கக்கூடிய முகமது நபி அவர்களை வந்து பேசுவதற்கு மத வெறுப்பு பேச்சு தானே அது, தேவையில்லாத வம்பு சண்டை இழுக்கக்கூடிய ஒரு வழி தானே அது.
यदि आप जलाना चाहते हैं हर दशहरे पर तो अब तो जलाइए। इस भविष्य को बदलना चाहते हो तो मर्द बनो, मर्द बनो, मर्द बनो। और मर्द कौन होता है? जिसके हाथ में हथियार होता है वो मर्द होता है।
நாட்டில் சட்டம் இருக்கிறது என்று சொன்னால் எங்கிருந்து முதல்ல ஆரம்பிக்கிறதோ அங்கே தானே நீங்கள் தடுக்கணும். அந்த வெறுப்பு பேச்சை நீங்கள் கண்டிச்சிங்களா? அதுக்கு ஏதாவது வந்து வழக்கு போட்டீங்களா? வெறுப்பு பேச்சை பேசக்கூடியவர்கள் மீது ஒன்றும் கிடையாது. ஆனால் அவர் பேசியது வெறுப்பு பேச்சு தான் என்று சொன்னால் அதற்கு என்ன தேச துரோக வழக்கு? அன்பார்ந்த சகோதர சகோதரிகளே, செய்தியும் சிந்தனையும் என்ற இந்த நிகழ்ச்சியில பல்வேறு அண்மை செய்திகளையும் அதன் தொடர்ச்சியாக நாம் சிந்திக்க வேண்டிய செய்திகளையும் நாம் இந்த நிகழ்ச்சியிலே தொடர்ச்சியாக பார்த்து வருகிறோம். தற்போது நடந்திருக்கக்கூடிய செய்தி என்னவென்று சொன்னால், AltNews என்று சொல்லக்கூடிய நிறுவனத்தினுடைய துணை நிறுவனராக இருக்கக்கூடிய MohammedZubair அவர் மீது தேச துரோகம் உள்ளிட்ட இரண்டு பிரிவுகளில் வழக்கு பதியப்பட்டு இருக்கிறது. இந்த நிகழ்வு எதற்காக நடந்தது என்று சொன்னால், உத்தரப்பிரதேசத்தை சேர்ந்த சாமியார் நர்சிங்கானந்த் என்று சொல்லக்கூடிய அந்த சாமியார் முஸ்லிம்கள் உயிரிலும் மேலாக மதிக்கக்கூடிய முகமது நபி அவர்களை குறித்து கடுமையாக விமர்சித்து பேசுகிறார். அந்த பேச்சினை சமூக வலைதளங்களில் அது வந்து பரவக்கூடிய ஒரு செய்தியாக மாறுகிறது. அப்ப அந்த செய்தியை MohammedZubair அது குறித்த தன்னுடைய எக்ஸ் தள பக்கத்தில் அவர் பதிவிடுகிறார்.
यदि आप जलाना चाहते हैं हर दशहरे पर तो अब तो जलाइए।
இது வந்து வெறுப்பு பேச்சு என்று பதிவிடுகிறார். இவர் பதிவிட்ட உடனே என்ன நடக்குதுன்னு பார்த்தீங்கன்னா, உதித் தியாகி என்று சொல்லக்கூடிய ஒரு நபர் காசியாபாத் காவல் நிலையத்தில் அக்டோபர் மூணாம் தேதி Zubair அவங்க மேல வந்து ஒரு புகாரை வந்து அளிக்கிறார். அவர் அளிக்கக்கூடிய அந்த புகாரின் அடிப்படையில் உடனே காவல்துறை இவர் மேல இந்த மாதிரி தேச துரோகம் உள்ளிட்ட வழக்குகளை வந்து பதிவு செய்கிறாங்க. இப்போ இதுல என்ன நம்மளுடைய கேள்வி, நம்மளுடைய பார்வை என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்தியா என்பது ஒரு ஜனநாயக நாடாக இருக்கிறது, மதச்சார்பின்மை நாடாக இருக்கிறது. அரசியலமைப்பு சட்டம் அனைவரும் தங்களுடைய கருத்தை சொல்வதற்கும் தங்களுடைய கருத்தை பேசுவதற்கும் எழுதுவதற்கும் இடமளித்திருக்கிறது. மிக குறிப்பாக இந்த ஜனநாயகத்துடைய நான்காவது தூண் என்று சொல்லக்கூடிய எழுத்துத்துறை, ஊடகத்துறை, இந்த துறையில் பயணிக்கக்கூடிய ஒரு நிருபராக இருக்கக்கூடிய, ஒரு பொறுப்பாளராக இருக்கக்கூடிய இவருக்கு இந்த நிலை ஏற்பட்டிருக்கிறது. பாஜக அரசாங்கத்தை அதை எதிர்த்து பேசக்கூடிய அவர்களுடைய குரல் வலை நசுக்கப்படுகிறது, அவர்கள் மிரட்டப்படுகிறார்கள். அப்ப என்னன்னா வந்து மத்திய அரசாங்கத்தை பத்தி பேசக்கூடாது. இப்ப இந்த சாமியார்லாம் பேசுனது சாதாரண ஒண்ணு இல்லைங்க. அவங்க பேசுவாங்களாம், முகமது நபியை பத்தி பேசுவாங்களாம், இஸ்லாமை குறித்து பேசுவாங்களாம், முஸ்லீம்களை குறித்து பேசுவாங்களாம், வெறுப்பு பேச்சை அப்படியே உமிழ்வார்களாம். ஆனா அவங்களுக்கெல்லாம் வழக்கு கிடையாது, அந்த செக்ஷன் இந்த செக்ஷன் தேச விரோத வழக்கு ஏன் ஒன்றும் கிடையாது. ஆனா இங்க என்னன்னு பார்த்தீங்கன்னா, அதை இது வந்து ஒரு வெறுப்பு பேச்சு என்று பதிவிட்டத்தின் காரணத்தினால இவருக்கு இந்த வழக்கு வந்து போடப்பட்டு கோர்ட்டில் எதிர்கொண்டு இந்த மாதிரி வந்து சென்று கொண்டு இருக்கிறது. அப்போ நம்மளுடைய கேள்வி, நம்மளுடைய பார்வையெல்லாம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, இப்படி செல்வது, இது போல வந்து நடப்பது, இது வந்து ஆரோக்கியமானது இல்லை. ஏன்னா இந்த நாட்டில் அனைவருக்குமான உரிமை இருக்கிறது. மிக முக்கியமாக ஊடகவியலாளர்கள், பத்திரிகையாளர்கள், அவங்களுக்கு என்று ஒரு சுதந்திரம் இருக்கிறது. ஆனால் இன்னைக்கு நம்ம நாட்டில் நவீன இந்தியாவில் பத்திரிகை சுதந்திரம் என்பது பறிபோய் கொண்டிருக்கிறது. தொடர்ச்சியாக நடக்குதா இல்லையா? பத்திரிகையாளர்கள் என்ன செய்கிறாங்க? மக்களுக்கு உண்மையான செய்திகளை கொண்டு போய் சேர்ப்பது தானங்க அவங்களுடைய வேலை. அதை செய்வதற்கு அவர்கள் வந்து தடுக்கப்படுகிறார்கள், அவர்களை செய்ய விடாமல் என்ன செய்கிறாங்க? மிரட்டப்படுகிறார்கள். இது போன்று பல்வேறு சந்தர்ப்பங்களில் வழக்குகள் மூலமாக மிரட்டப்படுகிறார்கள். இப்படியெல்லாம் நடக்கக்கூடிய ஒன்று இது வந்து ஆரோக்கியமானது இல்லை. Zubair அவங்களுடைய அந்த வழக்கு சம்பந்தமாக என்ன செய்கிறாங்க? இந்திய பத்திரிகையாளர் சங்கம் வந்து கடுமையான ஒரு கண்டனத்தை தெரிவிக்கிறாங்க. இந்தியாவின் இறையாண்மைக்கும் அது மாதிரி ஒருமைப்பாட்டுக்கும் எல்லாம் இது வந்து மிகப்பெரிய ஒரு கேடாக வந்து அமையும். இந்த மாதிரி செய்வது இது வந்து சரியில்லை என்று அவங்க தங்களுடைய அந்த எக்ஸல பக்கத்தில் போடக்கூடிய கண்டிக்கக்கூடிய ஒரு நிகழ்வு நடந்திருக்கிறது. யார் அந்த Zubair மீது எந்த காவல்துறை எந்த வழக்கை வந்து பதிவு செஞ்சாங்களோ அவர்களை வந்து கடுமையாக கண்டிக்கக்கூடிய கண்டனத்தை இந்திய பத்திரிகையாளர் சங்கம் என்ன செஞ்சிருக்கிறாங்கன்னா அதை வந்து அவர்கள் பதிவு செய்திருக்கிறார்கள், வன்மையாக கண்டித்திருக்கிறார்கள். இது ஆரோக்கியமானது கிடையாது, இப்படி செய்வது என்பது ஆரோக்கியமானது இல்லை. அதுபோல பத்திரிகையாளர் Zubair மீது தொடரப்பட்ட அந்த வழக்கையும் முதல் தகவல் அறிக்கையையும் வாபஸ் பெற வேண்டும் என்பதையும் மிகவும் அழுத்தமாக என்ன செஞ்சிருக்காங்க, வலியுறுத்தி இருக்கிறார்கள் இந்திய பத்திரிகையாளர் சங்கம். அதே போல நடிகர் பிரகாஷ்ராஜ் என்ன செய்யறாருன்னா, அவர் கொஞ்சம் இந்த மாதிரி ஒரு சமூக சிந்தனை கொண்ட ஒரு நபராக அவர் வந்து கருதப்படுகிறார். அவர் என்ன செய்யறாருன்னு பார்த்தீங்கன்னா, ஜுபைரை நான் ஆதரிக்கிறேன் என்று சொல்லி ஒரு ஹேஷ்டேக்கை வந்து உருவாக்கி அதை வந்து வெளியிட்டு ஊடக சுதந்திரத்துக்கு, பத்திரிகை சுதந்திரத்துக்கு நீங்களும் வந்து குரல் கொடுங்கள் என்று மக்கள் மத்தியிலே அதை கொண்டு போய் சேர்த்து கொண்டு இருக்கிறார். அதே போல ஊடகவியலாளர் ராணா அய்யூப் என்று சொல்லக்கூடிய அவங்க என்ன செய்யறாங்கன்னா, யார் வந்து வன்முறையை தூண்டும் விதமாக பேசுறாங்களோ அவங்களுக்கு எந்த விதமான வழக்கம் இல்லை. நியாயமா பார்த்தாங்க, முகமது நபியை பற்றி பேச வேண்டிய அவசியம் அந்த சாமியாருக்கு ஏன் வந்துச்சு? உங்களுடைய பிரசங்கத்தை நீங்கள் பண்ணுங்க, உங்கள் மதத்தை பற்றி நீங்கள் சொல்லுங்கள், அதில் உள்ள ஆன்மீகத்தை, அதில் உள்ள நல்ல கருத்துக்களை நீங்கள் என்ன செய்யுங்க, மக்களுக்கு போதியுங்கள். அது யாரும் வேணாம்னு சொல்கிறாங்களா? இஸ்லாமியர்கள் மதிக்கக்கூடிய, முஸ்லீம்கள் உயிரினும் மேலாக மதிக்கக்கூடிய முகமது நபி அவர்களை வந்து பேசுவதற்கு மத வெறுப்பு பேச்சு தானே அது? தேவையில்லாத வம்பு சண்டை இழுக்கக்கூடிய ஒரு வழி தானே அது?
यदि आप जलाना चाहते हैं हर दशहरे पर तो अब तो जलाइए। इस भविष्य को बदलना चाहते हो तो मर्द बनो, मर्द बनो, मर्द बनो। और मर्द कौन होता है? जिसके हाथ में हथियार होता है वो मर्द होता है।
இந்த மாதிரி பேசணும், முஸ்லீம்லாம் கோவப்படுவாங்க, அதை வச்சு ஏதாவது ஒரு பிரச்சனையை உருவாக்கணும், இது போன்ற ஒரு செயல்பாடில் ஈடுபடுவது ஒரு சாமியாருக்கு தேவையா? அனைத்து மக்களுக்கும் புரியக்கூடிய ஒன்று. சாமியாரே தேவையில்லாத ஒரு வேலையை பார்த்துருக்கிறாரு அப்படி தானே புரியணும், அதெல்லாம் கண்டிக்கணும். ஒரு காவல்துறை இருக்கிறது என்று சொன்னால், ஒரு நீதிமன்றம் இருக்கிறது என்று சொன்னால், நாட்டில் சட்டம் இருக்கிறது என்று சொன்னால், எங்கிருந்து முதல்ல ஆரம்பிக்கிறதோ அங்கே தானே நீங்கள் தடுக்கணும். அந்த வெறுப்பு பேச்சை நீங்கள் கண்டிச்சிங்களா? அதுக்கு ஏதாவது வந்து வழக்கு போட்டிங்களா? அவர் இனிமேல் பேசாமல் இருக்கிறதுக்கு என்ன பண்ணீங்க? அப்போ அதுக்கு ஒன்றும் இல்லையா? அது சொல்கிறார் ராணா அயூப் என்று சொல்லக்கூடிய அந்த ஊடகவியாளர் சொல்கிறாரு, வெறுப்பு பேச்சை பேசக்கூடியவர்கள் மீது ஒன்றும் கிடையாது, ஆனால் அவர் பேசியது வெறுப்பு பேச்சு தான் என்று சொன்னால் அதற்கு என்னது தேச துரோக வழக்கு. எப்படி இருக்கு பாருங்க, எல்லாம் இந்தியாவில் தானே நடக்குது. அப்போ இந்த மாதிரி அவர் இன்னும் சொல்றார், இது ஒரு கொடுங்காலம் என்றும் அவர் வந்து தன்னுடைய அந்த தகவலில் அவர் வந்து குறிப்பிடுகிறார். அப்போ இந்த மாதிரி வந்து செல்வது ஆரோக்கியமானது இல்லை. எந்த நாட்டில் வந்து ஊடகவியாளர்கள் வந்து நசுக்கப்படுகிறார்களோ, அவருடைய கருத்து நசுக்கப்படுகிறதோ, பத்திரிகையாளர்களுடைய அந்த கருத்து சுதந்திரம், ஊடக சுதந்திரம் நசுக்கப்படுகிறதோ, இதெல்லாம் வந்து எதை குறிக்குது அப்படின்னா சர்வாதிகாரத்தை நோக்கி பயணிக்கிறது. ஒரு அரசாங்கம், ஒரு நாட்டில் ஆட்சி செய்யக்கூடியவர்கள் இதெல்லாம் நடந்துச்சுன்னா மக்களுக்கு செய்தியை, உண்மை செய்தியை உள்ளது உள்ளபடி சேர்க்கிறது தான் வந்து பத்திரிகை துறை, ஊடகவியாளர்கள் அந்த துறை. அவங்கள வந்து சுதந்திரமாக செயல்பட விடாமல் நீங்கள் வந்து இந்த செய்தியை சொன்னீங்க அப்படின்னா உடனே வந்து வழக்கு போடப்படும், நீங்கள் இந்த செய்தியை சொன்னீங்கன்னா வந்து மிரட்டப்படுவீர்கள், இந்த செய்தியை சொன்னீங்கன்னா நீங்கள் அவ்வளோதான் என்று இப்படி போகின்ற இந்த பாதை என்பது வந்து எதை நோக்கி போகுது அப்படின்னு சொல்லி கருத்து சொல்லப்படுகிறது என்று சொன்னால், சர்வதிகாரம் என்று சொல்லுவாங்களே, நான் வச்சதுதான் சட்டம். நம்மளுடைய இந்திய திருநாட்டில் ஜனநாயக ஆட்சி, மக்கள் ஆட்சி நடக்கக்கூடிய இந்த நாட்டில் இப்படி நடக்கக்கூடிய ஒன்று ஆரோக்கியமானது இல்லை.
அப்போ இதற்கு எதிராக இந்த மாதிரி காரியங்கள் நிகழக்கூடிய ஒன்றுக்கு எதிராக அனைவரும் என்ன செய்யணும்? நம்ம களத்தில் இறங்கி இது போன்று நடக்கக்கூடிய இந்த செயலுக்கு எதிராக நம்மளுடைய கருத்துக்களை நாம் வந்து பதிவு செய்ய வேண்டும். ஆரோக்கியமான போக்கு இல்லைங்க. இன்னைக்கு Zubair மேலே வழக்கு போட்டிருக்கிறாங்க. MohammedZubair என்று சொல்லக்கூடிய ஆல்ட் நியூஸினுடைய துணை நிறுவனர், பொறுப்பாளர், அவர் மேலே வந்து வழக்கு போட்டிருக்கிறாங்க. நாளைக்கு ஊடகத்தை சேர்ந்தவர்கள், பத்திரிகை துறையை சேர்ந்தவர்கள் யார் மீது வேணாலும் இந்த மாதிரி வழக்கு போடுவாங்களே, இது ஆரோக்கியமானது இல்லையே. வெறுப்பு பேச்சு அந்த சாமியார் பேசியிருக்கிறாரு. அந்த பேச்சை இது வெறுப்பு பேச்சு என்று அவருடைய எக்ஸ் தளத்தில் போட்டதுக்கு இது மாதிரி ஒரு நிகழ்வு நடக்கிறது என்று சொன்னால், அப்போ பத்திரிகை சுதந்திரம் எங்கே இருக்கிறது? ஊடக சுதந்திரம் எங்கே இருக்கிறது? நம்ம இந்தியாவில் தானே வாழ்ந்து கொண்டு இருக்கிறோம். இந்திய நாட்டில் தான் இதெல்லாம் வந்து நடக்குதா? அப்போ இந்தியா வந்து சர்வ அதிகாரத்தை நோக்கி பயணிக்கிறதா அப்படிலாம் கேள்வி வருது இல்லை. அப்போ இங்கே வந்து இது போன்று நடக்கக்கூடாது. இது வந்து மக்களாட்சி நடக்கக்கூடிய ஒரு நாடாக இருக்கிறது. ஒரு தகவலுக்காக ஒரு செய்தியை சொல்லியிருக்கிறோம். இன்னும் நீங்கள் ஊடகவியாளர்கள் சம்பந்தமாக நசுக்கப்படுவது சம்பந்தமாக, பத்திரிகையாளர்கள் நசுக்கப்படுவதை சம்பந்தமாக நீங்கள் எடுத்தீங்கன்னு சொன்னால் ஒரு பெரிய லிஸ்டே வரக்கூடிய அளவுக்கு செய்திகள் வந்து இருக்கிறது. அப்போ இதை வந்து அறிந்து கொண்டு இந்த மாதிரி வந்து பத்திரிகையாளர்கள் நசுக்கப்படுவது, பத்திரிகை சுதந்திரம் வந்து பறிபோவது, இது வந்து நம்மளுடைய நாட்டிற்கு இது வந்து நல்லது கிடையாது. ஏன்னா மக்கள்லாம் வந்து சரியான செய்தியை தெரிந்து கொள்ள முடியாதுல்ல. இப்படியே நாலு பேருக்கு நடந்துச்சுன்னா அப்புறம் யார் முன் வருவாங்க? அப்போ நாட்டில் நடக்கக்கூடிய உண்மையான நிகழ்வை எப்படி மக்கள் தெரிஞ்சுப்பாங்க? அப்போ ஒருத்தர் ஆட்சியில் இருக்கிறாங்கன்னு சொன்னால் அவங்க கட்டுப்பாட்டில் தான் அத்தனையும் இருக்கணுமா? ஊடகத்துறையெல்லாம் அவங்க கட்டுப்பாட்டில் தான் இருக்கணுமா? பத்திரிகை துறையெல்லாம் அவங்க கட்டுப்பாட்டில் தான் இருக்கணுமா? அந்த மாதிரி கட்டுப்பாட்டில் இருந்தால் அதுக்கு பேர் பத்திரிகை துறையா? அதுக்கு பேர் ஊடகத்துறையா? தேவையில்லையே, அவசியம் இல்லையே. அரசாங்கம் சொல்கிறத நீங்கள் சொல்லிட்டு போங்க. அப்போ இந்த மாதிரி மனப்பான்மை என்பது ஆட்சியாளர்களுக்கு வருவது வந்து நல்லதல்ல. குறிப்பாக இந்த பாஜக ஆட்சி வந்ததுலேருந்து தாங்க இந்த பத்து வருஷமாக நீங்கள் பார்த்தீங்க அப்படின்னா என்னென்னலாம் முடியுமோ பத்திரிகையுடைய உரிமையை பறிக்கக்கூடிய, ஊடகங்களுடைய அவர்களை நசுக்கக்கூடிய இந்த வேலைகள்லாம் நீங்கள் பார்த்தீங்க அப்படின்னா இப்போ தான் நடந்து கொண்டு இருக்கிறது. அப்போ இதை வந்து மக்களாகிய நாம் புரிந்து கொண்டு நாம் அனைவரும் நம்மளுடைய கண்டனங்களை, நம்மளுடைய கருத்துக்களை, இதற்கு எதிரான செய்திகளை, கருத்துக்களை நாம் தெரிவிக்க கடமைப்பட்டு இருக்கிறோம். இந்த நிலை வேறு எந்த பத்திரிகை துறையை சார்ந்தவர்களுக்கும் ஊடகவியாளர்கள் யாருக்கும் வந்துவிடக்கூடாது என்பதை சொல்லி இந்த நிகழ்ச்சியை நிறைவு செய்கிறோம். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.
இஸ்லாம் மற்றும் சமுதாய செய்திகளை அறிந்து கொள்ள தமிழ்நாடு தவ்ஹீத் ஜமாஅத் யூடியூப் பக்கத்தை உடனடியாக சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள். மேலும் பெல் பட்டனையும் கிளிக் செய்து கொள்ளுங்கள்.